Hi friends, welcome to Relax Recipes. பார்க்குறதுக்கு காஃபி மாதிரி இருந்தால் கூட இது காஃபியும் இல்லை, டீயும் இல்லை. முக்கியமாக இது எந்த விதமான கஷாயமும் இல்லைங்க. சட்டுன்னு நமக்கு உடம்புக்கு குளிர்ச்சி கொடுத்து வயிறு புண்ணெல்லாம் ஆற்றக்கூடிய ஒரு சூப்பரான பானம் தான் இது. இது எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். வீக்லி ஒன்ஸ் இதை செஞ்சு குடிங்க, சூப்பர் எஃபெக்டாக இருக்குங்க. ஒரு கால் கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கணும். நார்மல் நான் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் பாருங்கள், அந்த வெந்தயம் எடுத்துக்கிறோம். இன்றைக்கி நம்ம வெந்தய பால் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை நல்லா ஒரு மூணு தடவை கழுவிக்கலாம். வெந்தய பால்லாம் செஞ்சால் எப்படி கசக்கும், இது எப்படிங்க குடிக்கலாம் அப்படின்னு கேட்டால் கசப்புன்னு நம்ம சொன்னால் கூட க தெரியாதுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது ஊறட்டும். மீடியம் சைஸ் தேங்காயில் அரை முறி எடுத்திருக்கேன். இதை துருவிட்டு தண்ணி விட்டு பால் எடுத்துக்கலாம். கட்டி பால், தண்ணி பால் எல்லாமே சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மூணு தடவை பால் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஊற வச்சுருந்த வெந்தயம் அரிசி நல்லா ஊறிட்டு, நீங்கள் விருப்பப்பட்ட பச்சரிசி கூட ஊற வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி புழுங்கரிசி தான் ஊற வச்சேன். இதை நல்லா நைஸாக மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி தேவைப்பட்டால் நம்ம ஊற வச்சுருந்த தண்ணியை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காய் பாலும் ரெடி ஆயிடுச்சு. முதல்ல ஒரு நல்ல ஒரு டீ பாட் மாதிரி எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள் வெந்தய அரிசி கலவை, அதில் சேர்த்துட்டு ஒரு மூணு கப் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இந்த வெந்தயப்பால் பார்த்திங்கன்னா உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி கொடுக்குங்க. சில பேர் வயிறு எரிச்சல், வயிறு புண்ணு இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல எஃபெக்ட் இருக்கும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெந்தயம் சேர்த்த கசப்பெல்லாம் தெரியவே தெரியாது. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அடுப்பில் வச்சுட்டு ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக உப்பு சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இனி நம்ம லோ ஃப்ளேமில் மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அரிசி சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிக்கும், அதனால் கைவிடாமல் கிளறிக்கோங்க. ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க, ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண வெந்தயத்தோட கசப்பெல்லாம் குறைஞ்சிடும், ஆனால் சத்தெல்லாம் இறங்கிடும். இந்த மாதிரி கொதிச்சு நுரைச்சி நுரைச்சி கொதிச்சு வருங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இதுக்கு இனிப்புக்கு வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ சேர்த்துக்கலாம். வெல்லம்னா நீங்கள் வந்து ஹாட் வாட்டர் விட்டு இலக்கி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். ஒரு கால் கப் போல் சேர்த்துக்கிறேன். நம்மளோட இனிப்புக்கு தகுந்தாப்புல நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், அரை டீஸ்பூன் சுக்கு பொடி. நல்ல டேஸ்ட்டு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் கூட சுக்கு பொடி சேர்த்துக்கலாம். என்ன வெல்லத்துக்கு நாட்டு சர்க்கரைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நாட்டு சர்க்கரை அந்தளவுக்கு இனிப்பு கொடுக்காது, கொஞ்சம் அதிகமாக சேர்க்குற மாதிரி இருக்கும். இதுவே நீங்கள் வெல்லத்தை தட்டி சேர்த்தீங்க அப்படின்னா இனிப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு அந்த வெந்தயப்பாலுக்கும் இனிப்புக்கும் நல்லாயிருக்கும். இது சேர்த்து ரெண்டு மூணு தடவை நல்லா கொதித்த பிறகு நமக்கு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள் தேங்காய் பால், அந்த பாலை சேர்த்துக்கணும். கண்டிப்பாக தண்ணிப்பால் கட்டிப்பால் எல்லாம் கலந்து வச்சுக்கோங்க. தண்ணி கட்டிப்பாலாக சேர்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் தெரிஞ்ச மாதிரி ஆகிடும். இது பாலை சேர்க்கல இப்படி கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே சேருங்க.
நம்ம டேஸ்ட் பார்த்து கூட நமக்கு தேவைக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு நாட்டு சக்கரை நிறைய சேர்த்துட்டீங்க, இனிப்பு கொடுக்க மாட்டேங்க அப்படின்னா லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் நீங்கள் சீனி சுகர் சேர்த்துக்கோங்க. ஒயிட் சுகர் சட்டுன்னு உங்களுக்கு இனிப்பு கொடுத்துரும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்க விட வேண்டாம். ஏற்கனவே அது கொதிச்சிட்டு இருந்ததில் தானே பாலை போட்டிருக்கோம். இதை ஒரு அப்படியே கைவிடாமல் ஒரு கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணி விடுங்கங்க. ஓரத்தில் நுரக்கட்டி வந்தாக்களே நம்ம அணைச்சி விட்டுறலாம். நாட்டு சர்க்கரைக்கு உங்களுக்கு பால் தெரியாது. இதுவே வெல்லமாக இருந்ததுன்னா சில சமயங்களில் தெரிஞ்சு போயிடும். சூப்பரான வெந்தயப்பால் ரெடி ஆயிடுச்சு. நம்ம விருப்பப்பட்டால் சூடாகவும் குடிக்கலாம், கொஞ்சம் ஆறின பிறகும் பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். இது வந்து ஒரு ட்ரிங்காக தான் தெரியுமே தவிர, ஏதோ வெல்லம் சேர்த்த ஒரு ஸ்வீட் ட்ரிங்காக மட்டும்தான் தெரியுமே தவிர வெந்தயத்தில் செஞ்சதுன்னு நம்ம சொன்னால் கூட நம்ப மாட்டாங்கங்க. நீங்கள் கட்டாயம் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா ரிலாக்ஸ் ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.